போனா பத்து லட்சத்துல இருந்து பதினைஞ்சு லட்சம் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிறைய ஊடகங்கள்ல நம்ம செய்திகளை பார்த்தோம் ஆனா அரசாங்கம் வழக்கம் போல முதலமைச்சரின் என்ன சொல்றது கவனக்குறைவு சொல்றதா இல்ல முதலமைச்சருக்கு தெரியவில்லை என்பது சொல்வதா இல்ல அவர் கூட இருக்கிற அவர் தலைமை வகிக்கின்ற காவல்துறை மீது குற்றம் சொல்வதா இவ்வளவு இடநெருக்கடி ஏற்பட்டு ஸ்டாம்பில் ஐந்து பேர் உயிரை இழந்திருக்கிறார்கள் இந்த விஞ்ஞான விவகாரத்தில் இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்திருக்கிறதுனா இது முழு பொறுப்பும் முதல்வர் அவர்கள் இருக்க வேண்டும் அவரும் அவர் குடும்பமும் எப்படி சேஃபா இருந்தா போதுன்னு அவங்க நினைக்கிறாங்க இப்போ பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும் செயின் பறிப்புகளாக இருக்கட்டும் அதுபோல வழிப்பறிகள் இது கில்லர்ஸ் கூலிப்படைகள் மூலம் கொலைகள் ஆகட்டும் தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே போகுது இதுக்கெல்லாம் காரணம் போதை மருந்து பழக்கம் கஞ்சா மற்றும் போதை மருந்து வியாபாரத்தால் அதையெல்லாம் இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்த தவறியதுனால ஏற்கனவே இங்கு பொதுமக்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு அதனாலதான் நான் பலமுறை சொல்றேன் முதல்வருக்கும் அவர் குடும்பத்தை தவிர யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்லை இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில ஏர்ஷோல ஏர் போர்ஸ் நடத்துற ஒரு நிகழ்ச்சியில் பத்து லட்சத்திற்கு மேல் மக்கள் பார்ப்பார்கள் மெரினா பீச்சில் ஐந்து லட்சத்துக்கு மேல் கூடுவார்கள் என்று தெரிந்தோம் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னேற்பாடுகள் செய்யாதது இந்த அரசாங்கத்தின் மிகப்பெரிய குறைபாடு அரசியல் இல்ல நாங்க யாரும் அரசியல் செய்யல நீங்க சரியா அரசாங்கம் நடத்தலைன்னா உங்க குழந்தை சொன்னா அது அரசியல் கிடையாது இது கும்பகோணத்துல மகா மகா குளத்துல அம்மா வந்து குளிக்க வந்தப்ப அப்ப அந்த நடந்தப்பிமுக எப்படியெல்லாம் மூளை முடுக்கெல்லாம் அதை பிரச்சாரம் செய்தாங்க அதே அரசியல் இல்லையா இவங்க செய்யற தவறுகளையும் இவங்க செய்யற முறைகேடுகளையும் இவங்க திமுக நிர்வாகிகள் ஈடுபடுகின்ற போதை மருந்து கடத்தலையும் போதை மருந்து வியாபாரத்தை பத்தியும் சொன்னா அது அரசியலா இந்த ஒரு நடக்காம இவ்வளவு லட்சம் பேர் கூடுற இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் வரும் என்று முன்னேற்பாடு செய்யாமல் இத்தனை உயிரிழப்புக்கு காரணமாக இந்த அரசாங்கம் இருக்கும் பொழுது அதை விமர்சனம் செய்வதற்கு சாதாரண குடிமக்க மகனுக்கும் உரிமை இருக்கிறது தமிழ்நாட்டில் வாழ்ற ஒரு குடிமகனா நான் அதை சொல்றேன் இது அரசியல் செய்யல இது வந்து இந்த அரசாங்கம் இனியாவது திருந்துமான்னு பார்க்குறோம் ஏன்னா இன்றைக்கு கள்ளச்சார வியாபாரம் பெறுகிறதுனால தான் கள்ளச்சாரத்தில் உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் அறிவித்து அதை மூடி மறைக்கிறீர்கள் இந்த செய்திகளை வெளிவராமல் அது வெளிவந்தா அதில் அரசியல் செய்யாதுன்னு சொல்றீங்க இந்த தவறுக்கு யார் காரணம் அதை மா சுப்பிரமணிய கேட்டீங்களா அவர்கிட்ட ஹெல்த் மினிஸ்டர்கிட்ட இதற்கெல்லாம் முழு பொறுப்பு என்ன பண்ணுவாங்க அதிகபட்சம் காவல்துறையில் சில அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்வாங்க ஆனா இதுக்கெல்லாம் முழு பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான் டெல்லிக்கு போயிருக்காரு இப்பதானே மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல இங்க போதை மருந்து வியாபாரம் போதை மருந்து புழக்கம் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு போதை மருந்தோட ஒரு ஹப்பா மாறிட்டு வியாபார ஸ்தலமா மாறி இருக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு வருது கூலிப்படைகள் அதிகமா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு அது எந்த தவறு இல்லையே உண்மையான சொல்றாரு அதிமுகங்கிற இயக்கம் அம்மாவுடைய இயக்கம் அதுல வந்து பழனிசாமி கட்டுப்பாட்டில் இயக்கம் வந்ததும் அம்மா வீடு கொள்கையிலிருந்து பாதையிலிருந்து மாறி செல்றதுனால உருவான இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க சொல்றது ஜனநாயக ரீதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அதன் பிறகு ஆட்டோமேட்டிக்கா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அது அம்மாவின் தொண்டர்கள் இயக்கம் என்பதை உணர்ந்து அனைவரும் ஒன்று சேர்வார் இன்னொன்னு திமுக தீய சக்தியை வீழ்த்தணும்னா அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று இணையணும் இன்றைக்கு பழனிசாமி ரெட்டையில இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கண்ணை மூடிக்கொண்டு காவடி தூக்குவர்கள் அண்ணா திமுக தங்களை ஏமாற்றிக் கொள்வர்கள் வீழ்த்து கொள்ள வேண்டும் சொல்றாங்க இதுல எப்படி மீட்டெடுப்பீங்க மீட்டெடுப்பீங்கன்னா அதிமுக இன்றைக்கு ரெட்டையில இருக்கு என்று நம்பிக்கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் கண் விழித்து பழனிசாமிக்கு காவடி தூக்குவது தவறு என்பதை உணர்ந்து தெரிஞ்சினால்தான் இது நடக்கும் சொல்றேன் இல்ல என்ன பிரச்சனை இருக்கு சொல்றேன் காவிரிக்கு காவிரியில பிரச்சனையை முறையா அணுகி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பற்றி தர வேண்டியது அரசாங்கத்தின் ஒரு அரசு இதுக்கு சொல்லிடுறேன் முக்கிய மக்கள் பிரச்சினை தான் பேசிகிட்டு அது அரசாங்கத்துடைய கடமை அவங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடக்குது அவர்கள் தான் நமக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி தண்ணீர் திறந்து விடணும் முதலமைச்சர் நேதா கூட்டணி கட்சியில சேர்ந்த காங்கிரஸ் கட்சியில திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலமும் திரு ராஜீவ் ராகுல் காந்தி மூலமும் எளிதாக அங்க கர்நாடக அரசாங்கத்திடம் சொல்லி நியாயமாக நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை கொடுக்கணும் சொல்லலாம் அதை செய்வது அவரு அதுதான் இந்த மக்கள் பழனிசாமி மேல இருந்த கோபத்துல திமுகவுக்கு வாக்களித்தார்கள் இன்று மக்களை வாட்டி அளிக்கிறது திமுக தான் உண்டு ஒரு பழனிசாமி ஒருங்கிணைத்துக்கு வாய்ப்பே இல்லாத அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களோடு மக்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும் நாங்கள் மக்களின் ஆதரவோடு கூட்டணி பலத்தோடு தீயசக்தி திமுகவை வீழ்த்துவோம் திமுகவுக்கு உதவியாக இருக்கின்ற பி திமுக இருக்கின்ற பழனிசாமியும் சேர்த்து வீழ்த்துகின்ற காலம் இருபத்தி ஆறுல வருது யூகத்துக்குலாம் நான் பதில் சொல்ல மாட்டோம்

வழக்கு வந்துடக்கூடாது அது போல ஆட்சியில் செய்த முறைகேடுகளுக்கு தன் மீது வழக்கு வந்துடக்கூடாதுன்னு திமுகவுடைய ஒரு கள்ளக்கூட்டக்கு வைத்திருக்கிறது உண்மை வைத்திலிங்கம் போன்ற நண்பர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லோரும் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்று ஒன்றிரையினோம் திமுக விருத்தணும் சொல்றதுனால திமுக அவர்களை பயமுறுத்து விதமாகறாங்க இதுதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க திமுக சொல்றாங்க அதான் இதுல இருந்து வளர்க்குது அதாவது தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா மது ஒழிக்கிறது திருமாவளவன் அந்த கூட்டணியை சேர்ந்தவரே வந்து அழுத்தம் கொடுக்கிற மீட்டிங் போறாரு அதையும் சேர்ந்து மதுவை ஒழிக்க பேசிட்டு வர்றாங்க ஆனா முதலமைச்சருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது அவர் ஆட்சி இன்னும் ஒரு வருஷம் நிறைவேற்ற போறாரு தங்கள் தவறுகளை மறைக்கிறதுக்கும் சாதிக்கன்னா அதானி துறைமுகத்திலிருந்து எடுத்து வந்தாரா திமுக நிர்வாகியா இருந்தவர் அதனால தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்க போதை மருந்து வியாபாரத்தை போதை மருந்து புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இங்கு ஆளுகின்ற அரசாங்கம் தான் அதற்கு முதல்வர் தான் முழு பொறுப்பு

சனாதனம் பேசி அது என்னன்னு தெரியாத என்னை போன்றவர்களுக்கு அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவலை சிலர் உருவாக்குகிறார்கள் அவ்வளவுதான்